எப்படின்னா வந்து ரெண்டு கேமரா இருக்கும்போது அங்க சத்யா அவர் தான் சினிமாட்டோகிராஃபர். கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கேமரா எடுத்து இப்படி ஷோல்டரில் போட்டு பண்ணிடுவார். அவ்வளோ மல்டி டேலண்டட் அவர். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தெரிஞ்சது, ஒரு பைலட் லைசன்ஸும் இருக்காம். ஸோ இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெல் எஜுகேட்டட் அவர். அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு thank you. இந்த பாலாஜி அவர் பற்றி சொல்லி ஆகணும். நிஜமாக கிரேசி மோகன் சார் அந்த இது பஞ்சதந்திரம் அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம.
இயக்குனர் இளங்கோ ராம் இயக்கத்தில் ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் பவஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பெருசு. இந்த படத்துல வைபவ், சுனில், நிஹாரிகா, சாந்தினி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பெருசு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அண்ட் கிங்ஸ்லி சார், அவர் சொல்ல, ஐ மீன் அவர் என்ட்ரியே வந்து எல்லா படங்கள்லையுமே அவரோட என்ட்ரியே பயங்கர ஹியூமரஸாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் there is there is lot of moments where அவர் கிங்ஸ்லிக்கும் வைபவுக்கும் நடக்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் எனக்கு எனக்கு படத்தில் மோஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்ட் வந்து முனிஷ்காந்த் அவரோட இது. ஸோ அவர் வந்து என்னென்னா ஒரு ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஹைலைட்டான விஷயங்கள் செகண்ட் ஹாஃபில் என்ட்ரி ஆகும்ல, அந்த மாதிரி வந்து செகண்ட் ஹாஃபில் தான் இவர் என்ட்ரி ஆவார். எனக்கு அவர் என்ட்ரி ஆனதுலேருந்து எனக்கு படம் வேறு மாதிரி ஒரு ஹிட் ஆச்சு. அதாவது வந்து ஒரு ஒரு ஊர் சைடு நடக்கிற ஒரு பயங்கரமான ஒரு ஹியூமரில் அவர் அவர் அந்த பெர்ஃபார்ம் பண்ண விதம் வந்து அதை ரொம்ப அதை கிரவுண்டடாக ஆக்குச்சு. அந்த படத்தையே வந்து ரொம்ப கிரவுண்டடாக அவர் சொல்கிற மாதிரி ஒரு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜ் நடக்கிற மாதிரி மாற்றுறதுக்கு அவரோட கேரக்டர்ஸ் ரொம்ப முக்கியம். சூப்பராக பண்ணியிருந்தார். And Niharika, I I seen her lot of YouTube and Insta videos and all. இதுலேயும் சூப்பராக பண்ணியிருந்தீங்க ஆஸ் அன் கேரக்டர். Because அவங்களுக்கும் சொல்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு சின்ன ஸ்க்ரீன் ஸ்பேஸில் அந்த ஹியூமர் கொஞ்ச நேரத்தில் வரணுன்றப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஈவன் சாந்தினி அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் பாலசரவணன், எனக்கு நான் பெரிய ஃபேன் அவருக்குமே. நிறைய படங்களை சூப்பராக பண்ணிகிட்டு இருப்பார். நான் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு படங்கள் ஆடிஷன் டபுள் எக்ஸ்க்கு தான் வந்து ஃபைனல் வரைக்கும் போனோம். பட் ஏஜ் குரூப்பாக கொஞ்சம் ரொம்ப சின்ன பையனாக இருக்காருன்றனால சத்யன் சார் போனோம். பட் இதில் சூப்பராக பண்ணியிருக்காரு. So all the cast cast was extraordinary. And Vaibhav சூப்பராக பண்ணியிருந்தீங்க. வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேருமே வந்து சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஒரு டைலாக் ஹியூமர் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கர எமோஷ்னலாகவும் சில சீன் இருக்குது. அதுலலாம் சுனில்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு அவர். அதான் பாருங்கள், ப்ரெஸ் மீட் கூட வரல வரல அவர் அந்த அளவுக்கு பெரிய ஆளாண்டுட்டாரு. So I think I told everyone. And so கார்த்திகேயனும் இப்போ நம்ம நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து apart from being producer he has become ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டராக வந்துருவார் சீக்கிரமே. எனக்கு தெரிஞ்சு பெருசுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல், ரெட்ரோலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ சீக்கிரம் I think he'll also be one actor. And thank you Sakthi sir always. ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சோலான்னு ஒரு ஃபிலிம் வந்து மலையாளம்லேருந்து வந்துட்டு வந்து இவர்கிட்ட காமிச்சோம். காமிச்சிட்டு சார் இதை நாங்கள் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னா, எதுக்கு சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார் என்கிட்ட. என்ன சார் ஆச்சு அப்படின்னாரு. இல்லை சார் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, பட் இல்லை சார் ஆனால் தேட்டரில் போகாது சார்னாரு. பரவாயில்ல சார் பண்ணலாம் அப்படின்னா அப்போலேருந்து he is having one good connection. Okay இவங்க படம் வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் பண்ணி அதை பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் ஆ எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். பட் அது அது ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல. நாங்கள் அந்த ரைட்ஸ்லாம் வாங்கினோம் இங்கே, பட் ஆனால் அந்த இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எப்போனாலும் வந்து we will go. I think Charlie triple செவனுமே பண்ணோம். சார்லி ட்ரிபிள் செவன்லாம் ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிலிம். அந்த படமே ரொம்ப நல்லா போச்சு. ஸோ this time with perusu நாங்கள் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட சக்தி சாரோட கோஆர்டினேட் பண்ணுறது, அவர் ரிலீஸ் பண்ணுறது, we are very happy because I am sure this film will be a big success நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஜாலியான மைண்ட் செட்டில் எந்த விதமான ஒரு பேக்கேஜஸும் இல்லாமல் வந்து பார்க்கலாம். And it's a very very well written and well made film and great job Ilango and whole team, whole technical team, cast and crew, everyone. And thank you everyone, thank you press and media. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். I'm sure this film will connect to the audience and we are hoping for big success. Thank you.
எங்கள் மச்சான் கார்த்திக்கு தான் thanks சொல்லணும். ஒரு படம் இருக்குது, அதை வந்து நீங்கள் பாருங்கன்னா ட்ரைலர் அனுப்புங்க அப்படின்னு. அதெல்லாம் ட்ரைலர்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுத்து போட்டு காட்டினார். ஃபஸ்ட்டு ஷாட்டே அவர் யாரோ நம்ம பாலசரவணன் சொன்ன மாதிரி அப்படியே ஷாக்கு, ஏங்க என்ன இது அப்படின்னு திரும்பின்னு நீங்கள் படம் பாருங்கன்னாரு. ஸோ ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபேமிலி என்டர்டெய்னர். அதுவும் ஒரு நம்ம ரெட்ரோ கார்த்திக் சுப்புராஜ் சார் பண்ணால் டெஃபினட்டாக ஒரு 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 சூப்பர் ஃபிலிமாக தான் இருக்கும். ஸோ அவங்க பேனர்லேருந்து வருதுன்னா அது அது ஃபோர்டீன்த் நீங்கள் பார்த்தா தான் அந்த இது புரியும் உங்களுக்கு, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ thank you our Sasi and தனம் அம்மா எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து, அதாவது அவங்கள கடைசி கிளைமேக்ஸில் வந்து பிடிச்சி, எங்கள் அண்ணனே வந்து ஒரு மாதிரி இருப்பான் வெயிட்டாக, அவனே பிடிச்சி இழுக்க முடியாமல் போய் செவுத்துலலாம் இடிச்சுக்கிட்டு, டேய், என்னடா இவங்க இப்படி நடிக்கிறாங்க பயங்கரமாக அப்படின்ட்டு அஹ், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. And Swaminathan sir thank you. And Gajaraj uncle வந்து இந்த படத்தில் பயங்கரமான ஒரு ஒரு காமெடி அவருக்கே தெரியாமல் வந்து ஒரு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. And congratulation uncle, hundred and seventh film, super. And எங்கள் ஐயோ ரெடின் இந்த முனீஷ்னு எல்லாருக்கும் thank you. Meela Ilango அவர் படமும் டென்டிகோ வந்து தேர்ட்டீன்த்தா தேர்ட்டீன்த்தா ஃபோர்டீன்த் சேம் டேட் வந்து ரிலீஸ் ஆகுது. And Niharika, thank you so much for acting with me. நீங்கள் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது, பட் எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இல்லை, பட் ஸ்டில் என் கூட நடிச்சதுக்கு நன்றி. அண்ட் சாந்தினி எங்கள் அண்ணன் காம்பினேஷன் சொல்லி ஆகணும். அதாவது காலையில் வந்து குட் மார்னிங் சொல்லிக்கிறாங்களோ இல்லையோ, அப்படி வந்து முதல் மரியாதையில் சிவாஜி சார் ராதா மாதிரி தேடிக்கிட்டே இருப்பாங்க, எங்கே சுனில் எங்கே சாந்தினின்ட்டு. அது பயங்கரமான காம்பினேஷன் அவங்களது. அண்டு பாலசரவணன் அவரும் வந்துட்டு நடுவில் நின்று பார்த்துட்டு போய் யாரை தேடுறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி அவங்க மூணு பேர் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு காம்பினேஷன். ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ ஜாலியாக வந்து இந்த படம் ஷூட்டிங்லாம் நடந்துச்சு.
எங்கள் இளங்கோ அவரே வந்து எப்படின்னா வந்து ரெண்டு கேமரா இருக்கும்போது எங்கள் சத்யா அவர் தான் சினிமாட்டோகிராஃபர், கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கேமரா எடுத்து இப்படி ஷோல்டரில் போட்டு பண்ணிடுவார். அவ்வளோ மல்டி டேலண்டட் அவர். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தெரிஞ்சது ஒரு பைலட் லைசன்ஸும் இருக்கான். ஸோ இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெல் எஜுகேட்டட் அவர். அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு thank you. இந்த பாலாஜி அவர் பற்றி சொல்லி ஆகணும். நிஜமாக கிரேசி மோகன் சார் அந்த இது பஞ்சதந்திரம் அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. திருப்பி அந்த மாதிரி ஒரு டைலாக்ஸ் அதை ரொம்ப இரிட்டேட் பண்ணாமல், அது வந்து இது காமெடியா அப்படின்லாம் இல்லாமல் அது நம் நம்மளை அறியாமே வந்து சிரிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசுகிற மாதிரி. எங்கள் கல்யாண் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கல்யாண் கல்யாண் எங்கள் ஸ்டோன் பெஞ்ச் டீம் அசோக், ராஜ் அவங்கெல்லாம் thank you சொல்லணும். எங்கள் ஏடிஸ் வெங்கட், நிறைய ஒரு பெரிய டீமே இருக்குது. பெரிய டீம். இந்த பெரிய டீம் தான் பெருசு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இவ்வளோ பேர் பேசி ரொம்ப பெரிய ஸ்பீச்சாக போயிடுச்சு, அதனால் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். Thank you. March fourteenth நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். இந்த படம் நீங்கள்லாம் பார்த்து இந்த ரிவ்யூ என்ன சொல்ல போகிறாங்கன்றது வந்து ஒரு வைபவ் இந்த மாதிரி பெருசாக ஒன்று பண்ணியிருக்காரு ஃப்ரம் ஸ்டோன் பெஞ்ச் அப்படின்ட்டு எப்படி சொல்லுவாங்க ரிவ்யூஸ்ன்றது நானும் வெயிட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் நல்ல ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And happy women's day and thank you. Sakthi sir, Sakthi sir எங்கள் சக்தி சார் தான் வந்து லாஸ்ட் படம் பண்ணார் இருந்து ராமம் இப்போது சொன்னார் டெஃபினட்டாக சூப்பராக வந்து ஃபோர்டீன்த் வந்து நிறைய ஸ்க்ரீன்ஸ் பண்ணுறோம் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னாரு. ஸோ அவர் ஸ்பீச்சே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஒரு ஒரு பயங்கர காமன் ஆடியன் மாதிரி படத்தை ரொம்ப ரசிச்சு ரசித்து பார்த்தாரு. Thank you sir. நல்ல பெருசாக ஈவினிங் ஷோ நைட் ஷோ எல்லாம். நன்றி நன்றி, thank you.